Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நெல்லிக்காய் வச்சு ஒரு பொடி பண்ணி அந்த பொடினால நம்மளுக்கு நிறையா முடி வளரும், எடையும் குறையும். நான் செஞ்சு பார்த்துருக்கேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நெல்லிக்காவை நல்லா தரம் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ தான் நெல்லிக்காய் சீசன், அதனால் நான் வாங்கினேன். வாங்கிட்டு நல்லா கழுவி இந்த மாதிரி வடிகட்டி, பெரிய வடிகட்டியில் நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போயே நல்லா தண்ணி வடிச்சிருச்சு. இருந்தாலும் இதுக்கு நம்ம ஒரு பக்குவம் பார்க்கணும். அதுக்கு வந்து நல்லா டபலை வந்து என்னடா அழுக்காக இருக்கான்னு பார்க்காதீங்க, ஏற்கனவே நிறையா நெல்லிக்காய் கழுவி தொடச்சி வச்சுருக்கேன், அதனால் அப்படி இருக்கும். இந்த வந்து நெல்லிக்காவை இப்போ எல்லாம் ஒட்டுக்கா போட்டு நல்லா தொடச்சிடணுங்க. எல்லா நெல்லிக்காவும் போட்டுட்டு நல்லா அதே துண்டில் மேலே போட்டு அப்படியே தொடச்சி ஒத்தி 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 எடுக்கணும். கொஞ்சம் வேலை தான் இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு இந்த பவுட்ரு கெட்டு போகாதுங்க. இந்த மாதிரி நம்ம சுத்தமாக செஞ்சோம்னா. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நல்லா எனக்கு நாலு நாளைக்கு நெல்லிக்காய் ஜூஸ் குடித்த மாதிரி லைட்டாக சின்னதாக முடி, சின்னதாக தாங்க முடி வளருது, உடனே வளராது. பேபி ஹேர்லாம் வர ஆரம்பிச்சு இந்த மாதிரி ஒவ்வொன்றா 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 வந்து நம்ம தொடச்சி வச்சிடணும். அதை நல்லா சீவி வச்சுக்கணும். சீவி வச்சு இது வந்து முத நாள் காய்ச்சல் நல்லா சீவி ரெண்டு தட்டில் வச்சுருந்தேன். இது முத நாள் காய்ச்சல் நல்லா பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் அதுவே இஞ்சி கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. இது ரெண்டாம் நாள், ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் நம்ம காய்ச்சி, அதாவது காய வச்சு வச்சுக்கிட்டோம்னா போதும், நல்லாயிருக்கும். பவுட்ரு உங்களுக்கு பார்த்துக்கோங்க, அது கையில் படும்போது நல்லா இந்த இது மாதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் நம்ம வந்து பொடி அரைக்கிறதுக்கு கரெக்டான பதம். இல்லைன்னா வந்து சரியாக வராது. அதுக்காண்டி தான் சொல்கிறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி காஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சா. இந்த காய்ச்சறதோட நம்ம என்ன பண்ணணும்னா, டக்குன்னு மிக்சி ஜாரில் நம்ம போட்டு நல்லா அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி கொதிக்கிற தண்ணியில் நம்ம கலந்து சாப்பிட்டோம்னா சூப்பராக வருங்க. இது ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா கொதி தண்ணியில் ஏர் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிறையா வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ஒர்த்தபுளாக தான் இருக்கும். Thank you, bye.